வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி என்ன செய்ய போகிறேன்னு பார்த்தீங்கன்னா முட்டை பொரியல் ஒன்று போட போகிறேன் பாருங்கள். அதுக்கு ஒரு வெங்காயம், 4 பச்சை மிளகாய், கொஞ்சம் மல்லி இலை, ஒரு சின்ன தக்காளி, பாருங்கள் மஞ்சத்தூள், மிளகுத்தூள், காஞ்ச மிளகாய் பொடி பண்ணி வச்சுருக்கேன். பாருங்கள் முட்டை இதெல்லாம் மிக்சியில் போட்டு ஒரு அரை அரைச்சிக்கலாம். வீடியோவும் முழுசாக பாருங்கள் நண்பர்களே. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க இதை மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். பாருங்க மிக்ஸு, வெங்காயம் பச்சை மிளகா போட்டாச்சு. நல்லா நேகாக அரைக்கக்கூடாது, ஒன்று ரெண்டாக அரைச்சிக்கணும். பாருங்கள் மஞ்சத்தூள், மிளகாத்தூள் ரெண்டையும் போட போகிறேன். போட்டாச்சு. காஞ்ச மிளகாயும் போட போகிறேன். போட்டாச்சு. இப்போ நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். பாருங்க நண்பர்களே, அரைப்படுது நல்லா. இப்போ முட்டையும் உப்பும் போட்டுக்கலாம். பாருங்க முட்டை போடுறேன். ஒரு முட்டை, ரெண்டு முட்டை போட்டாச்சு. ரெண்டு முட்டை போட்டிருக்கேன். ரெண்டு முட்டையும் போட்டேன். இப்போ உப்புத்தூளை போட்டுக்கலாம். உப்புத்தூளும் போட்டேன். இப்போ அதை மூடலாம். முட்டையும் போட்டாச்சு, உப்பும் போட்டாச்சு. இப்போ கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கிறதுக்கு கொஞ்சம் மிக்சரை போடலாம். முடிஞ்சு நண்பர்களே. இப்போ வாங்க பொரிக்க போகலாம். பாத்திரத்தை அடுப்பில் வச்சாச்சு. கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெயை ஊற்றியாச்சு. எண்ணெய் கொஞ்சம் காயட்டும். எண்ணெய் காஞ்சிருச்சு. வாங்க முட்டையை ஊற்றலாம். முட்டையை ஊற்றியாச்சு. அப்படியே வேகட்டும். முட்டையை நல்லா கிண்டி விடலாம். வாங்க பாருங்க முட்டை. வாங்க நண்பர்களே, அப்படியே மூடி வைக்கலாம் கொஞ்ச நேரம். முட்டை பொரியல் முடிஞ்சது நண்பர்களே. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ முழுசாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முட்டை பொரியல் முடிஞ்சது பாருங்கள். வாசனை தூக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மீண்டும் ஒரு சமையலில் சந்திப்போம். நன்றி, வணக்கம் நண்பர்களே. சுவையான சூப்பர் முட்டை பொரியல். நன்றி, வணக்கம் நண்பர்களே.